வணக்கம். இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிறு தும்பை. இந்த சிறு தும்பை அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. இந்த பூ வந்து சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான பூ. இந்த இலை வந்து ஒரு 20 இலையிலிருந்து 30 இலைய நல்லா வலுவலுன்னு அரைச்சி உச்சந்தலையில வச்சு தேய்க்கணும். உச்சந்தலைங்கிறது நம்ம மூக்குல இருந்து கரெக்டா ஒரு ஜான் அளந்தோம் அப்படின்னா இதுதான் நம்மளுடைய உச்சி குழி. ஏன்னா உச்சி அப்படின்னா எல்லாரும் பின்னால போயிடுவாங்க. இந்த உச்சி குழியில நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா மஞ்சள் காமாலை உள்ளவங்களுக்கு வந்து ஒரு 3 நாட்கள் இப்படி தொடர்ந்து தேய்க்கும் போது மஞ்சள் காமாலை நிரந்தரமா குணமாகும். ஒரு நாள் தேய்ச்ச உடனே ஒரு மணி நேரத்துல எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் அவங்க பசியே இல்லாம ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. இந்த இலையை தேய்ச்ச உடனே நல்லா பசி எடுக்கும் அவங்களுக்கு. இதுல ஒரு 5-6 இலை மட்டும் பறிச்சு ஒரு சின்ன வெங்காயமும் ஒரு தோரம்பருப்பு அளவுக்கு ஒரு உப்புக்களும் வச்சு சாறு எடுத்து மூக்குல 3-3 சொட்டு 10 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் திடகாத்திரமா இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஊத்துனோம்னா சைனஸ் தலைவலி தீரும்.